Welcome to five minute videos. இந்த உலகத்துல ஒரு காலத்துல இயங்கிட்டு வந்த இப்பவும் இயங்கிட்டு வர்ற ரகசிய குழுக்களை பத்தி தான் இந்த கவுண்ட் டவுன் வீடியோலையும் பார்க்க போறோம். உலக வரலாற்றோட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல்வேறு ரகசிய குழுக்கள் இயங்கிட்டு வந்திருக்கு. அதுல சில குழுக்கள் சமுதாயத்திற்கான நன்மைகளை செய்யவும், சில குழுக்கள் ரகசியங்களை பாதுகாக்கவும், சில குழுக்கள் நன்மைக்காக ஆரம்பிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா தீய வழிகள்லையும் போக ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியான பல ரகசிய அமைப்புகள் தொடங்கப்பட்டாலும் அவற்றில குறிப்பிட்ட சிலது மட்டும்தான் முக்கியமானவையா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட முக்கியமான அமைப்புகள் சிலவற்றை பத்தி போன கவுண்ட் டவுன் வீடியோல பார்த்தோம். மற்ற சில குழுக்களை பத்தி இப்போ பார்க்கலாம். Nine unknown men of Ashoka. இந்தியாவை மையமாக கொண்ட இந்த அமைப்பு கிமு இருநூற்றி எழுபதாம் ஆண்டு இந்தியாவின் மிகச்சிறந்த மன்னர்களில் ஒருவராக பார்க்கப்படுற ashoka ஆல உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்துல அவர் வசம் இருந்த முக்கியமான பல ரகசியங்கள் கொண்ட தகவல் தொகுப்பை ஒன்பது பகுதிகளா பிரிச்சு தன்னோட விசுவாசிகளான வெளி உலகத்துக்கு தெரியாத நபர்கள் கிட்ட கொடுத்திருக்காரு மன்னர் ashoka. இப்படி அவர் செஞ்சதுக்கு ஒரு காரணமும் இருந்திருக்கு. அது என்னன்னா, அவரோட காலத்திற்கு பின்னாடி இந்த ரகசியங்கள் தவறான நபர்கள் கையில போய் சேர்ந்தா மாபெரும் ஆபத்துகள் நேரலாம்னு நினைச்ச ashoka இந்த ஏற்பாடை செஞ்சிருந்தாரு. இந்த ஒன்பது பகுதிகள் கொண்ட புத்தக தொகுப்புல அப்படி என்ன இருந்திருக்கலாம்னு நம்பப்பட்டுச்சுன்னா, அறிவியல், ஆன்மீகம், மந்திரக்கலை, ரசவாதம் உட்பட பல கலைகளோட ரகசிய தகவல்களும் அதை முறையா கையாள்வதற்கான செய்முறைகளும் கொடுக்கப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. இந்த அமைப்போட இருப்பு பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் யாருக்குமே தெரியாதுங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல டால்போட் மண்டிங்கிறவரால எழுதப்பட்ட the nine அன்னோன்கிற நாவல் மூலமா தான் இந்த அமைப்பு வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இந்த தகவல் மட்டும் இல்லாம இதை பத்தி தெரிய வந்த இன்னும் சில தகவல்கள் தான் இந்த அமைப்புக்கான ஆதாரமா பார்க்கப்படுது. இந்த ஒன்பது புத்தகங்களும் அந்தந்த காலகட்டங்கள்ல அதற்குரிய நபர்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு. இந்த புத்தகங்களை வச்சிருந்தவங்களா இது வரைக்கும் லூயிஸ் பாஸ்டரும் இந்தியாவின் வான்வெளி ஆராய்ச்சியின் தந்தையா பார்க்கப்படுற விக்ரம் சாராபாய் கிட்டையும் இந்த புத்தகம் இருந்ததா ஒரு தகவல் சொல்லப்படுது. இதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. த ஹஷசன்ஸ் ரகசிய குழுக்கள்லேயே மிகவும் பயங்கரமானதா பார்க்கப்படுற இந்த குழு ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஹஷன் ஹை சப்பாங்கிறவரால உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த குழு ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டுல இருந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ஆண்டுகள் வரைக்கும் மத்திய கிழக்கு நாடுகளை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க இந்த ஹஷசன்ஸ் அமைப்பு. இதற்கு முக்கிய காரணம் இந்த குழுவோட உறுப்பினர்களும் அவர்களுக்கு கொடுக்கப்படுற பயிற்சியும் தான். இவங்க பிசிக்கல் வார்ஃபேரை விடவும் சைக்கலாஜிக்கல் வார்ஃபேரை அதிக அளவுல பயன்படுத்தினாங்க. இது மட்டும் இல்லாம எந்த விதமான பாதுகாப்புகளையும் மீறி தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை மிக திறமையா செஞ்சு முடிச்சிருக்காங்க இந்த ஹஷேஷன்ஸ் அமைப்பை சேர்ந்தவங்க. தற்போது பயன்படுத்தப்படுற ஹஷேஷன்ஸ் என்ற வார்த்தை இந்த குழுவின் பெயர்ல இருந்து மருவியதுதான்றதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. சொல்ல போனா அது ஒரு வகையில தகுதியானதுன்னு கூட சொல்லலாம். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மங்கோலியர்களால இந்த அமைப்பு மொத்தமா அழிக்கப்பட்டுச்சு. இந்த குழுவால உருவாக்கப்பட்ட நூலகம் எரிக்கப்பட்டதன் காரணமா இவங்களை பத்தின எந்த ஒரு தெளிவான தகவலும் கிடைக்கல.
The Chinese secret societies. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சீனாவை ஆண்டுட்டு வந்த மிங் டைனஸ்டியை வெற்றி கொண்டு மஞ்சூரியன் குவிங் டைனஸ்டி சீனாவை கைப்பற்றினாங்க. இவங்களை தோற்கடிச்சு மீண்டும் மிங் டைனஸ்டியோட ஆட்சியை கொண்டு வருவதற்காக மிங் டைனஸ்டியை சேர்ந்த வீரர்களால் உருவாக்கப்பட்ட ரகசிய குழு தான் சீன ரகசிய குழுக்களா பார்க்கப்படுற கிரீன் அண்ட் ரெட் சொசைட்டிஸ். இவர்களோட விருப்பப்படியே மிங் டைனஸ்டியை மீண்டும் சீனாவை ஆட்சி செய்ய வச்சாங்க. மிகப்பெரிய அளவுல உறுப்பினர்களை கொண்டு வந்த இந்த குழு மிங் டைனஸ்டியோட ஆட்சி நடைபெற ஆரம்பிச்சதும் வெளிப்படையா இயங்க ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் இறுதியில மன்னர் ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த அமைப்பை தடை செஞ்சாங்க. அப்போ இருந்து ரகசியமா இந்த குழு முன்பிருந்ததை விட மிகப்பெரிய அளவுல வளர ஆரம்பிச்சது. சீனா மட்டும் இல்லாம பல ஆசிய நாடுகள்லையும் பரவி இருக்காங்க இந்த அமைப்பினர். இந்த குழுவுல சீனாவுல இருக்க பல கேங்ஸ்டர்கள் உறுப்பினர்களா இருப்பதால இந்த அமைப்போட ஆதிக்கம் மிகப்பெரிய அளவுல இருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் இந்த அமைப்பினர் illuminati அமைப்பினருக்கே எச்சரிக்கை விடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. freemasons. ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழாம் ஆண்டு இங்கிலாந்துல கட்டிடக்கலை சம்பந்தமான நான்கு அமைப்பினரால உருவாக்கப்பட்டதுதான் இந்த freemasons அமைப்பு. இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட சில ஆண்டுகள்லேயே இந்த அமைப்போட நோக்கம் மாறி சமுதாயத்திற்கு உதவி செய்யும் அமைப்பா அறிவிக்கப்பட்டுச்சு. இப்படி மாறியதற்கு அந்த அமைப்பில் இருந்த பெரும் செல்வந்தர்களும் பல முக்கிய பொறுப்புல இருந்தவங்களும் ஒரு காரணமா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளா வெற்றிகரமா செயல்பட்டுட்டு வர்ற ஒரு அமைப்புன்னு கூட இதை சொல்லலாம். இணையதளங்கள்ல இந்த குழுவை பற்றி தேடும்போது எந்த விதமான உண்மையான தகவல்களும் கிடைக்கிறதில்ல. சமுதாயத்திற்கு நல்லது செய்யும் ஒரு அமைப்பா தான் இது இணையத்துல அடையாளப்படுத்தப்படுது. ஆனா இது உண்மை இல்லைங்கிற மாதிரியான பல தகவல்கள் கான்ஸ்பிரசி தியரிஸ்டால சொல்லப்படுது. George Washington, Benjamin Franklin, Winston Churchill போன்ற பல முக்கிய மனிதர்கள் உறுப்பினராக இருந்த இந்த அமைப்பு தான் உலகத்துல நடக்கிற பல முக்கிய நிகழ்வுகளுக்கு காரணமா சொல்லப்படுது. புதிய உலக ஒழுங்கு பத்தி முதல் முறையா பேச ஆரம்பிச்சு செயல்படுத்தினவங்க இவங்க தான் சொல்லப்படுது. இந்த அமைப்பு ஒரு வெளிப்படையான அமைப்பு தான். யார் வேணும்னாலும் சேர்ந்து கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்புல சேர்ந்ததுக்கு பின்னாடி என்ன நடக்குதுங்கிறத பத்தி அந்த குழுவை சேர்ந்தவங்களை தவிர வேற யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது. தாங்கள் நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்க எந்த எல்லைக்கும் போக முடியிற வலிமை கொண்ட இவங்களை பத்தின பல தகவல்கள் கான்ஸ்பிரசி தியரிஸ்டால சொல்லப்பட்டிருக்கு. த illuminati. சமீப ஆண்டுகளா சமூக ஊடகங்கள்ல பெரும் விவாதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வர்ற ஒரு ரகசிய அமைப்பு தான் இந்த illuminati. உலகத்துல நடக்கிற முக்கிய சம்பவங்கள் எல்லாத்துக்கும் இந்த அமைப்பு ஒரு காரணங்கிற மாதிரியான தகவல்கள் சொல்லப்படுது. இதனாலேயே பலருக்கும் இது ஒரு உண்மையான அமைப்பான்ற சந்தேகமும் ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த அமைப்பு உண்மையாவே இயங்கிட்டு இருந்த ஒரு அமைப்பு தான். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பெவேரியால ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த illuminati அமைப்பு. முதல்ல இவங்க தங்களை சிந்தனையாளர்களா தான் வெளிப்படுத்திட்டாங்க. ஆனா காலப்போக்குல இவங்களோட நிலை வேறு மாதிரியா மாற ஆரம்பிச்சது. அந்த காலகட்டத்துல ஏற்பட்ட பிரெஞ்சு புரட்சிக்கான முக்கியமான காரணமா இந்த அமைப்பு பார்க்கப்பட்டுச்சு. இதன் காரணமாவே பிரெஞ்சு புரட்சி முடிவடைந்த காலகட்டத்திற்கு பிறகு ஜெர்மன் அத்தாரிட்டிஸ் இந்த அமைப்பை தடை செஞ்சாங்க. அப்போ இருந்து இந்த குழு ரகசியமான முறையில இயங்கிட்டு வருவதா நம்பப்படுது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கிடைச்ச சில ஆதாரங்களும் இந்த அமைப்பு மறைமுகமா இயங்கிட்டு வருவதா உறுதிப்படுத்துச்சு. இது மட்டும் இல்லாம டேவிட் ஐக்குங்கிறவரால் எழுதப்பட்ட பல புத்தகங்கள் இவர்களை பத்தின பல தகவல்களை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துச்சு. இந்த illuminati அமைப்பு பதிமூன்று குடும்பங்களால கட்டுப்படுத்தப்படுவதாகவும் அந்த பதிமூன்று குடும்பங்கள் தான் இந்த உலகத்தை மறைமுகமா ஆட்சி செஞ்சுட்டு இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. இது ஒரு வகையில வேடிக்கையா தோன்றினாலும் அடுத்து வரப்போற தகவல்கள் கண்டிப்பா யோசிக்க வைக்கும். உலகின் பல நாடுகள்ல பிரபலமா இருக்க பல உணவுப் பொருட்கள் எல்லாமே குறிப்பிட்ட சில நிறுவனங்களோட தயாரிப்புகளா இருப்பதும், உலகத்தோட எண்ணெய் சந்தையவே சில நிறுவனங்கள் கட்டுப்படுத்துவதும், உலகத்துல இருக்க பல நாடுகளோட வங்கிகள் குறிப்பிட்ட சில வங்கிகளோட டைஅப் இல்லைன்னா அதற்கு சொந்தமா இருப்பதும் இதற்கான சந்தேகத்தை வலுப்படுத்துதுன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம இலுமினாட்டின் வசம் இருப்பதா சொல்லப்படுற முக்கியமான ஒரு துறை உலகத்தோட இசை மற்றும் பொழுதுபோக்கு துறை. இந்த துறையில உச்சத்துல இருக்க பலரும் இந்த அமைப்புல இருப்பதா நம்பப்படுது. மைக்கேல் ஜாக்சன், பியான்சே, மடோனால ஆரம்பிச்சு இந்தியாவின் மிக பெரும் பிரபலங்களான சல்மான் கான், கமல்ஹாசன் கூட இந்த அமைப்பை சேர்ந்தவங்க தான் ஒரு தகவல் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம உலகளவுல முக்கியமான பலரும் இந்த அமைப்புல இருப்பதாகவும் நம்பப்படுது. இவர்கள் மூலமா ஒரு நிழல் உலக அரசாங்கமே இவங்களால நடத்தப்படுவதாகவும் நம்பப்படுது. உலகத்துல நடக்கிற பல அழிவுகளுக்கும் காரணமா பார்க்கப்படுற இந்த அமைப்பு பற்றி பலரும் இப்போ வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த அமைப்பு உண்மையாவே இருக்கா? அப்படி இருந்தாலும் அந்த அமைப்பு உலகத்தையே கட்டுப்படுத்த முடியுமாங்கிற சந்தேகமும் பலரால எழுப்பப்படுது. இந்த இரண்டு வீடியோக்குள்ள சொல்லப்பட்டிருக்க ரகசிய குழுக்கள் எல்லாமே ரகசியமான முறையில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு காலகட்டத்துல வெளி உலகத்துக்கு தெரிய வந்தவை தான். இது மட்டும் இல்லாம பிரபலமடையாத பல ரகசிய குழுக்கள் உலகின் ஏதாவது ஒரு பகுதியில இன்னமும் இயங்கிட்டு தான் இருக்கு. அவற்றில் சில குழுக்கள் பத்தி இன்னும் வெளியே தெரியாம இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.